நம பார்வதீபதயே.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் kanchi mahan பகுதியில் Maha Periyava நடிப்பை பற்றி இரண்டு பெரிய நடிகர்கள்கிட்ட பேசின விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். மகா பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக நடிகர் திலகம் sivaji ganesan அவர்கள் மடத்துக்கு வந்திருந்தார். அதற்கு முன்னாடியே மகா பெரியவாளை சமஸ்கிருத கல்லூரியில் முகாம் போட்டிருந்தப்ப சிவாஜி அவர்கள் வந்து பார்த்து மெய்சிலிர்த்து போனார். அதற்கப்புறமா பெரியவாளை பார்க்கறதுக்காக மடத்துக்கு ஒரு முறை வந்திருந்தார். அப்போ Maha Periyava கொஞ்ச நேரம் உள்ளே இருந்தார், தரிசனம் கொடுக்க வரல. இவர் ஒரு அரை மணி நேரம் காத்திருந்தார். அப்புறமா பெரியவா வந்தார். பெரியவா கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அதுக்கப்புறமா உட்கார்ந்து நிறைய விஷயங்கள் பேசினார். அப்போ sivaji ganesan அவர்கள் ஒரு விஷயத்த பெரியவா கிட்ட பகிர்ந்துகிட்டார். என்னுடைய தொழில் நடிப்பு, பொய்யான விஷயங்களை தான் நான் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு இந்த ஆன்மீகத்துல நிறைய ஈடுபாடு இருக்கு சுவாமி, இந்த விஷயம் சரியா தப்பான்னு எனக்கு தெரியல அப்படின்னு பெரியவா கிட்ட சொன்னார். பெரியவா கொஞ்சம் சிரித்தபடியே, நடிப்புங்கிறது ஒரு வகையான யோகா. ஏன் அப்படின்னா ஒரு மாதிரியான ஒரு கேரக்டரை நீங்க உள்வாங்கிண்டு அதுபடியே நடிக்கணும் அப்படிங்கிறது உங்க மனதளவில் அதை தயார்படுத்தி அதை செஞ்சாகணும் இல்லையா? இந்த மனதளவில் ஒரு விஷயத்த ஒருமித்த எண்ணத்தோட நீங்க அணுகிறது அப்படிங்கிறதே யோகா அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். நீங்க பண்ணிட்டு இருக்கிறது யோகா. இந்த விஷயத்துல நிறைய நல்லது பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தொடர்ந்து பண்ணுங்க, எந்த தயக்கமும் வேண்டாம். ஆன்மீகம் அது தனியா இருக்கட்டும், இது உங்களுடைய தொழில் அப்படின்னு Maha Periyava ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதம் தந்தருளினார். sivaji ganesan அவர்களுக்கு கண்களில் நீர் வந்தது. தன்னுடைய விஷயத்தை பெரியவா எவ்வளவு உயர்வா சொன்னார் அப்படிங்கிறதுல அவருக்கு ஒரு பெருமிதமும் இருந்தது. மகா பெரியவாளை தரிசனம் பண்ண நடிகையர் திலகம் சாவித்திரி அவர்கள் வந்திருந்தாங்க. ஆனா அவங்க வந்திருந்த தருணம் மிக மோசமான ஒரு வாழ்க்கை சூழல்ல அவங்க தன்னுடைய புகழ் பணம் எல்லாம் இழந்து மனதளவுல ரொம்ப நொடிந்து போய் பெரியவா கிட்ட வந்திருந்தாங்க.
ஏன் வந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அதுக்கப்புறமா ஆன்மீக தூண்டுதல் வேணும், ஆன்மீகத்துல தன்னுடைய இறுதி வாழ்க்கையை கழிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால பெரியவா கிட்ட அதை சொல்லி ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்திருந்தாங்க. பெரியவா இவங்க வந்த உடனே கண்களை மூடிக்கிட்டார். சாவித்திரி அம்மா பெரியவா பக்கத்துல வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அமர்ந்தாங்க. பெரியவா கொஞ்ச நேரம் கழிச்சு கண்களை திறந்தார். சாவித்திரி அம்மா கண்கள்ல கண்ணீர். பெரியவா, நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன். என் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் ஏற்றமா இருந்தது. அப்பெல்லாம் யாரையும் நான் பெருசா எடுத்துக்காம நிறைய தருணங்கள்ல தவறான முடிவுகளை எடுத்து என் வாழ்க்கையை சீரழிச்சுக்கிட்டேன். இதற்கப்புறமா நான் ஆன்மீக பாதையில போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு தழுதழுக்கிற குரல்ல பெரியவா கிட்ட சொன்னாங்க. பெரியவா அவங்களுடைய கண்களை கூட ஏறெடுத்து பார்க்கல. அவங்க சொல்றதை மட்டும் காதுல வாங்கிட்டு சொன்னார், நடிப்புங்கிறது ஒரு நல்ல விஷயம். அது மூலமா ஒரு மனுஷனை மாற்ற முடியும். ஒரு காட்சி அல்லது ஒரு வசனம் போதும் ஒரு மனுஷனை மாத்துறதுக்கு. நிறைய பிரச்சாரங்களுக்கு சினிமா பயன்பட்டிருக்கு அப்படிங்கிறத பெரியவா சொன்னார். அவர் சொன்னது அப்போதைக்கு சாவித்திரி அம்மாவுக்கு ஒரு பெரிய வேதவாக்காவே பட்டது. இவ்வளவு பெரிய விஷயத்த நாம இழந்துட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறமா பெரியவா கிட்ட, நான் இனிமேல் என்னுடைய வாழ்க்கையை ஆன்மீகத்திலையும் இறை சார்ந்த சேவையிலையும் கழிக்க போறேன் பெரியவா, அதற்கு நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டாங்க. அதுக்கு பெரியவா சொன்னார், இது நாள் வரைக்கும் நீ நடிச்ச இந்த ஆன்மீக பணியில நீ நிஜமா நிறைய விஷயங்களை பண்ணணும், உன்னோட வாழ்க்கைக்கு அது நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணார். அப்புறமா பிரசாதம் கொடுத்து அனுப்பினார். மகா பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக வர அன்பர்கள் எவ்வளவு கீழே இருந்தாலும் எவ்வளவு உயர்வான இடத்துல இருந்தாலும் பெரியவாக்கு எல்லாமே ஒன்றுதான். மகா பெரியவா அவர்களுக்கு தேவையான விஷயங்களை தன்னுடைய அருள்மொழிகளா அவங்களுக்கு வழங்குவார். அதை வாழ்க்கையில ஏத்துண்டு அதை கடைபிடிக்கிற அனைவருக்குமே மகா பெரியவானுடைய அனுக்கிரகம் நிரம்ப கிடைச்சி அவங்க சகல ஐஸ்வர்யங்களோட சேமமா இருப்பாங்க. மகா பெரியவானுடைய அனுக்கிரகம் நமக்கெல்லாம் கிடைக்கணும்னா அவர் மேல பக்தி வரணும். அந்த பக்தி ஆத்மார்த்தமா இருக்கணும், நம்பிக்கையோட இருக்கணும். பெரியவா மேல இருக்கிற பக்தி எவ்வளவு நம்பிக்கையா, எவ்வளவு திடகாத்திரமா, எவ்வளவு தீர்க்கமா இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுக்கான அனுக்கிரகங்களும் நிரம்ப கிடைக்கும்.
இந்த பெரியவானுடைய ஆன்மீக வரலாறை நாம் கருணை கடல் அப்படிங்கிற வீடியோ தொடராக எடுக்க இருக்கிறோம். அதற்கான வேலைகளை இப்போ தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம். இந்த பணிகளுக்காக உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிறைய தேவைப்படுது. மகா பெரியவா இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களான முப்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூன்று நாட்களை மையமா வச்சு அவ்வளவு அத்தியந்த பக்தர்களை இணைச்சு தான் இந்த காரியத்தை நடத்த திட்டமிட்டு இருக்கோம். இதுல மகா பெரியவா அனுக்கிரகத்தோட நிறைய அன்பர்கள் இணைஞ்சிருக்காங்க. நீங்களும் இதுல ஒரு பக்தி எண்ணா இணையணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனை. மகா பெரியவானோட அற்புத நிகழ்வுகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.